கருப்பசாமி பெரிய குளம் அப்படின்னா பத்து பேர் குளிக்கிறது மாதிரியானு கேட்காதீங்க. பெரிய குளம் ஊருக்கு மணி எத்தனைம்மா? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அந்த எல்லையில என் தங்கை காளியனுடைய பெருமைக்குரிய அருள் இருக்கு. அதே மாதிரி மூணே கால் ஆண்டுகளாக நீ நடத்தக்கூடிய தொழில மன வருத்தமும் பல லட்ச நஷ்டமும் நடந்துகிட்டு இருக்கு. கால் ஒன்று சொல்லலாம். இந்த நஷ்டத்தை தீர்க்கணும்னா ஒரு இடத்தை கருப்பசாமி எனக்கு வித்து தரணும். அதை வித்து தந்துட்டா என் பிரச்சனை தீந்துரும். அதுக்கு ஒருத்தன் வாரான் பேசுதான் மாட்ட மாட்டுக்கான். அதனால அதை அட்வான்ஸ் கொடுத்ததோடு நிக்காம அதை பணமாக்கி தந்துடணும்னு நினைக்கிறேன். கால் வந்துட்டு வா. இந்த கனியை கொண்டு அந்த இடத்துல போடு.
சரி.
பதினெட்டு நாளையில ஒருத்தன் வந்து பேசுவான், அட்வான்ஸ் வாங்கிட்டு என்ன பார்க்கவா.
இதில் என்ன சாமி காரணம்? இதில் என்ன சாமி எதனால்?
அது பின்னால பேசுவோமே.
என்ன?
மனைவி, கணவன் மனைவி கால் வந்துட்டு வரலாம். உங்க மனைவி எங்க ஐயா? ஆமாம், கால் வந்துட்டு வரலாம். நூறாம் கரகம் எடுத்து ஆடி வருவோம். அம்மா பராசக்தி, காளி நீலி மாறி எங்க இருக்கிறாங்க உங்க எல்லையில?
சாமி, நான் ஒரு கோயில் கட்டிட்டு போகிறேன்.
என்ன கோயிலு?
முருகன் கோயில், சாமி, கருப்பசாமி,
காளியம்மா எங்க இருக்கா? முதல்ல
காளியம்மா ஊரில், சொந்த ஊரில் இருக்காங்க.
உங்க எல்லைக்குள்ள கிடக்கிறா. பக்கத்துல வாங்க. கண்களை நன்றாக மூடுங்கள். அப்படியா? நீங்க வணங்க வேண்டிய குலதெய்வத்து பகுதியில எண்ணிக்கையை பிரிச்சு கொண்டு வந்து உன் பக்கத்துல நீ இப்ப சாமி கும்பிடணும்னு நினைச்சு கட்டுறேன். சரானா? அதுல நானும் இருப்பேன், மாரியும் இருப்பா. அந்த கோயிலை இன்னும் வளமாகாம என் மனத்தை நினைச்சபடி இன்னும் நடந்து முடியல. அதுக்கு என்ன காரணம்னு தெரியணும். அதை வெற்றியாக்கியும் தரணும் என்பது உன்னுடைய கேள்வி. கால் ஒன்றுவா. ஏ ஏ ஏ ஏ ஏ கொஞ்சம் எதிர்ப்புகள் இருக்குப்பா, அதையெல்லாம் மாத்தி தந்துருந்தேன். அந்த ஸ்தானத்துல இருந்து நாங்க அள்ளி கொடுக்கிற குங்குமமும் விபூதியும் மக்களுக்கு பலனுள்ளதாக, அந்த கோயில் சக்தி உள்ளதாக இருக்கணும் என்பது உன்னுடைய ஆசை. வெற்றியாக்கி தரேன். வேற என்ன வேணும்?
அதையும் கேட்க வந்தேன் சாமி, அதுவும் கேட்க வந்தேன்.
இந்தா இந்த கனியை கொண்டு வை, உன் எண்ணம் நிறைவேறியாச்சு, ஜெயிச்சாச்சு, நல்லா இருக்கும். பிள்ளைங்களுடைய ஒற்றுமைக்கு மூன்று மாத கால அவகாசத்துல எல்லாரையும் வெற்றியாக்கி தரேன், ஜெயிச்சுக்கா, நல்லா இருக்கும். ஆ ஆனந்தம்.
காளி இருக்காங்க, நாங்கள் சாமி கும்பிடும்போது காளி இருக்காங்க.
அதான் நான் எடுத்த உடனே சொன்னேன், நீ தான் பாய் பேசுறீங்க, அவளையும் கொண்டு வந்து வை, போ, ஆனந்தமாரு, சாப்பாடை முடிச்சுட்டு போங்க, ஆத்திரப்பட்டுறாங்க. அடுத்து அருப்புக்கோட்டை தலைவன் தலைவி. நம்ம இலக்கியம் படிச்சவங்க கணவன் மனைவின்னு சொல்ல மாட்டான், தலைவன் தலைவி. என்ன பக்கத்துல வாங்க, என்ன வேணும்னு கேட்டுக்கலாம்.
மகனுடைய வாழ்க்கை.
பொண்ணு எங்க இருக்கான் பையன்?
மகன் பையன் சென்னையில் வேலை பார்க்குறான்.
கட்டி கொடுத்தா கல்யாணம் முடிச்சானா?
கல்யாணம் முடிச்சாச்சு.
அவன் பொண்டாட்டி எங்க இருக்கா?
பொண்டாட்டி அவ அம்மா
வேணுமா வேண்டாமா?
அவ வேணாம்னு சொல்றான். ஏன் என் மகனை வேணாம்னு சொல்றான்.
அவ வேண்டாம்னு சொல்லுதான், பையன் வேண்டாம்னு சொல்லுதானா? மருமகா.
மருமகன் வேணாம்
நான் சொன்னா நீங்க வருத்தப்படுவீங்களா? நான் எதுக்கு இதை பப்ளிக்கு பேசுறேன்னு, நீங்கள் கொஞ்சம் ஒரு விசித்திரமான ஒரு மேலோட்டமான மக்கள், அதை கொஞ்சம் மைக்கில் சொல்லாண்டாங்கிறதுக்கு தான் நான் உங்கள்கிட்ட இண்டிவிஜுவலாக பேசுகிறேன். எனக்கும் அவள் வேண்டாம், எனக்கும் அவள் வேண்டாம். அவங்க வாழ்க்கை மாறிடுது. உங்கள் பையனுக்கு புரியாத அளவுக்கு அது திசை மாறிவிட்டது. இனிமே தேடி வச்சாலும் அது தேடா போயிடும், தேனா இருக்காது. நமக்கு தேவையில்லைப்பா.
சரி சாமி.
டக்குன்னு செட்டில்மெண்ட்டை பார்த்து முடிச்சுட்டு வீட்டை விட்டு வெளியே இருங்கோ. நீங்கள் நான் வர வைக்கேன்.
அதுக்கும் வர மாட்டேங்கிறாங்க.
நீங்க மட்டும் என்ன மூணு முப்பதுக்கு என்ன பாருங்க, ஜெயிச்சு தரேன். அதுக்கு ஒரு முடிவு கிடைச்சாச்சு. ஆவணியில பிள்ளைக்கு புதிய வாழ்வு நடக்கு. யாரை பற்றியும் பயப்படாத, நான் இருக்கேன் கருப்புசாமி. அசத்துவோம் நம்ம. பாக்கி மூன்றரைக்கு பேசுவோம். ஓகே.
இந்த முழங்கால் வலி.
மனங்கள் கொடுக்கலைங்க சாமி.
அதெல்லாம் ஈஸியாக தீர்த்துருவேன், மேட்ரே கிடையாது எனக்கு. குடியிருக்கும் ஆவினன் குடி அங்கே கொலுவிருக்கும். ஒரு கடைக்கு அட்வான்ஸ் கொடுத்து வந்தவன் கால் வந்துடலாம், கால் வந்துடலாம்.
ஆமாங்க
அழகு திருநிலத்தில். உன் பேர் என்ன பேருப்பா?
பா தர்ம தர்மன்.
போய் அமைதியா இருங்க. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். முருகப்பெருமானுடைய எரிவேல் ஆயுதத்தின் சக்தி உன் எல்லை வர இருக்கு. அமைதி டேய். அதே போல இப்ப தொழில் நடத்துவதற்காக ஒரு அருமையான பேக்கரி ஷாப்புக்கு
சரிங்கப்பா. ஆமாங்கப்பா. சரிங்கப்பா.
அட்வான்ஸ் என்ன வச்சு குடுறா, உனக்கு வெற்றிகரமா நடக்கும்னு சொல்லியிருக்கேன்.
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
கொடுத்தாச்சு.
ஆமாங்கப்பா.
இப்போ உன் வியாபாரத்தை வெற்றியா நடைத்தரணும், பொருள்களை கொண்டு வந்து இறக்கிறதுக்கு உனக்கு பணம் தரணும்.
ஆமாங்கப்பா.
கால் வந்துட்டு வா. இந்தாடா, அதுக்கு பணமும் வரும் பொருளும் வரும், நிறைய வியாபாரம் போகும், வெற்றி அடைந்து கொண்டே இருப்பாய்.
அப்போ அந்த பா கால் கால் புண்ணு ஆறு மணி வீக்கம் ஏற்றிருப்பா.
ஆமாப்பா, அடுத்து பௌர்ணமிக்கு வரும்பொழுது அந்த வீக்கத்தை நிப்பாட்டி தந்துடுறது, அடுத்து வராம காப்பாத்திடுறேன். போயிட்டு வா. அதே திருப்பூர் எல்லை கருப்பசாமி, என் பொம்பளை பிள்ளை வாழ்க்கையில மன வருத்தம் இருக்கு, அதை சரி பண்ணி தரணும்னு கேட்டு வந்தது யாரு? மகா இருக்கா அவனுக்கு? பொம்பளை பிள்ளை வாழ்க்கையில மன வருத்தம் இருக்குன்னு கேட்டு வந்தது யாரு? உனக்கு ஆம்பளை பையன்லாம் சுகமில்லாம இருக்கான். நான் பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை பத்தி சொல்றேன். பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை பத்தி கேட்டேன்.
தம்பிக்கு அந்த பக்கம் நில்லுங்க எல்லாரும்.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். தாரேன். வீட்டுல ஒருவருக்கு உடல்நிலை சரியில்லாத மனக்குறை இருந்துகிட்டு இருக்கு. அதை சரியாக்கி ஆயுளுக்கு பங்கமில்லாம ஆக்கி தந்தா போதுமில்ல? இந்தா செல்வமா இருப்பப்பா.
தொழில்.
இவனுக்கு இந்த தொழிலை ஆரம்பிக்கிறதுக்கு செப்டம்பர் வர டைம் இருக்கு. அதுக்கு பிறகு அதை பத்தி பேசுவோம், நல்லா ஆக்கி தரேன். வா மகனே, என்னாலும் உயர்ந்திருப்பாய், செல்வாக்காய் காப்பாத்தி தரேன்ப்பா. கருப்பசாமி, அதே திருப்பூர் நான் பெத்த மகன் ஆரோக்கியமா இருப்பானா இருக்க மாட்டானான்னு குழப்பத்தோடு வந்து கேட்ட மங்கை காலன்னு சொல்லலாம்.
இன்னொரு தரம் காலில் வந்துட்டு வா. நீ உட்காருக்க.
கைகள்ல நடுக்கமாயிருக்கும்.
நல்லா புரிந்து கொள். உன்னுடைய மகனுக்கு நரம்பியல் சம்பந்தமான பிணி இருக்கு, நரம்பு பாதிச்சிருக்கு, புரியுதா? அது செய்வன வைவன கோளாறால வந்ததில்லை, அது கிரகம் சனி பகவானுடைய கோட்டத்தால வந்தது. அந்த பையனை நல்ல முறையில சர்வ ஆரோக்கியத்தோட எந்திக்க வச்சா போதுமா? வேற என்ன வேணும்?
நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்தோட நல்லா இருக்கணும்.
வாழ வச்சு தரேன், காலில் விழுத்து வா. கூட்டு வர முடியுமாங்க?
கண் தெரியணும், கண் தெரியணும். எனக்கு நடுக்கெல்லாம் போமே நடுக்கம்.
வாமா, ஆபத்தில்லாம காப்பாத்தி தரேன், பொறுமையா இருந்து வாங்க.
குடும்பத்துக்குள்ளேயும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ரெண்டு வருஷம்
அந்த கஷ்டம் தீரும். இந்தா மன கஷ்டம் தானே, தீர்த்து தரேன். செம்மையா நல்லா வச்சு.
தொழில் வந்து பையனை வச்சுட்டே வந்து ஒரு மாவாட்டுற இட்லி மாவாட்டுற வேலையை ஆரம்பிச்சிருக்கிறேன். எனக்கு அந்த தொழில் கொஞ்சம் நல்லா பண்ணி.
நான் தந்திருக்க பணம் உன்னை வாழ வைக்கும். செல்வாக்கார் ஓடு, நல்லா நல்லா. கருப்பசாமி, அதே திருப்பூர் எல்லை கடன்களாலும் மனக்குழப்பத்தாலும் பாதிக்கப்பட்ட மங்கை. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உங்க ஊரு வீட்டு எல்லைக்கு போற வழியில இடது புறத்துல ஒரு அம்மன் ஆலயம் இருக்குடா. அதே போல மூன்றாண்டு காலங்களாக உங்களுடைய தொழில் உழைப்பு சீரில்லாத நிலையும் மனவேதனையும் தலைக்கு மிஞ்சிய கடனும் இப்ப பட்டிருக்கிய. இந்த நிலையிலிருந்து மாற்றம் தந்து சுபிட்சமா இருக்கணும். வாழவா சாகவாங்கிற உள்ளம் அடிக்கடி உங்க ரெண்டு பேருடைய உள்ளத்திலையும் ஓடிக்கிட்டே இருக்கு. அதை சரியாக்கி தந்தா போதும்ல, வேற என்ன வேணும்? கால் வந்துட்டு வா. முந்திய பிடிச்சுக்கா வந்து இந்தா உன் கடன்களெல்லாம் தீரும். இந்தா மகளே, ஆனந்தமா இரு. கொண்டு வச்சுக்கா, பணம் வந்துகிட்டே இருக்கும், கடன் தீர்ந்துடும். நல்லா இருப்பா. ஐஸ்வர்யம். கருப்பசாமி, திருவனந்தபுரம்.
திருவனந்தபுரம்.
கால் வந்துட்டு வரலாம். போராட்டம் போராட்டம். நீ அதான் கேட்டு வந்திருக்கியா? யாரையும் விரும்புதியா? விரும்புனியா? அந்த பக்கத்திலே போகல. நீ கால் வந்துட்டு வா. நாங்கெல்லாம் அப்படி இல்லடா. நீ நினைச்ச பொண்ணு வேணுமா, நான் நினைக்கிற மாதிரி நல்ல பொண்ணு வேணுமாடா? கேள்வியை புரிஞ்சுக்கடா. நீ நினைச்ச பொண்ணு வேணுமா, அல்லது நான் சாமி நினைக்கிற மாதிரி நல்ல பொண்ணு வேணுமா? அப்படி சொல்லுடா. ஏன் பிள்ளை கால் வந்துட்டு வா. இவனுக்கு ஒரு மணமாலை கொடுங்கப்பா, வெற்றி மாலைய. நம்ம நினைச்சபடி வாழ்ந்தாதான் அவன் நல்லா இருப்பான். அதானே உண்மை. கர்மசாமிக்கு உன்னுடைய ஓட்டாவையும் உன்னுடைய ஜாதகத்தையும் பார்த்து தான் பொண்ணு வரணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ உனக்குன்னு ஒரு பொண்ணு, இதே திருவனந்தபுரத்துல தமிழ் பேசக்கூடிய பொண்ணு இருக்காடா, அவ உன் கண்ணுக்கு தெரியவா, அவளை நீ கல்யாணம் முடிப்ப, உன் வாழ்க்கை கொண்டா பாத்துக்கிறான்.
நீ என்னை வழிகாட்டும் மாரியம்பாறை கருப்பசாமி.
இந்தா வெற்றிவா நடக்கும். இந்த அப்படி ஜெயிச்சு தர ஆவணிக்குள்ள திருமணம் நடக்குடா, போடா. அதே திருவனந்தபுரம் என் பொண்டாட்டி உடல்நிலை சரியில்லாம இருக்கா சாமி, அவளை நல்லாக்கி தரணும். மாலை இப்ப போடக்கூடாது அண்ணன், சற்று பொறுமையா இருக்கணும் அண்ணே. என்னோட உடல்நிலை சரியில்லையா, மனநிலைகள் சரியில்லையா, ரெண்டுமே சரியில்லை.
ஏய் ஏய் ஏய்
நாயா பேயடா கால் வந்துட்டு வா. அண்ணாச்சி இருங்க, அண்ணாச்சி நில்லுங்கண்ணே, இதை முடிச்ச உடனே போட்டுருங்க. ஏன் வாக்குவாதம் பண்றீங்க, பொறுமையா இருங்க. எல்லாருக்கும் நான் சொந்தம். சரவணனே, ஏய் மனசை அலப்பாய விட்டோம்னா அந்த பேயை விரட்ட முடியாது. அதே மாதிரி என்ன கொடைய கூடாது. கால் வந்தான், கால் வந்துட்டாடா. அக்கோய் என்ன பேரு? செம்மீனா?
ரம்யா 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 எங்க எங்க தெரியுமா?
கண்ண மூடு, பக்கத்துல வா,
அடுத்து அடுத்து இருக்கு.
எங்க
இன்னும் கொஞ்சம் பக்கத்துல வா.
இவரத்தோட அடுத்து இருக்கு.
என்னைய மட்டும் பிரார்த்தனை பண்ணு மனசுக்குள்ள,
கருப்பசாமி.
நீ சொல்லாத. கண்ணை முடிக்கலாம், கண்டுபிடிச்சாச்சு. கால் வந்துட்டு வா.
இவ உள்ளுக்குள்ள ஒரு சக்தி இருந்து இவ மனதை அடிக்கடி குழப்பிக்கிட்டே இருக்கு. நான் சொல்றது உனக்கு மனசுல ஆகுதா?
അതാ അതാ അതാ
அதனால முன்னுக்கு பின் முரண்பாடாக பேசுவா.
എപ്പോഴും സംസാരിച്ചിട്ടിരിക്കും. எந்த டைம்
அதான் என் முன்னுக்கு பின் முரண்பாடாக பேசுவா. யாரோ தனக்குள்ள பேசிக்கிட்டு இருக்க மாதிரி பேசிக்கிட்டே இருப்பா. இந்த மனநிலைகளுடைய கோளாறு இருக்கு. இதை நீ டாக்டர்கிட்ட கேட்டதுக்கு என்ன சொன்னாங்க?
ഇവിടെ മാത്രം
மாத்திரை சாப்பிட்டீங்களா? சைக்காலஜி ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. சொன்னாங்களா? அதுக்கு மாத்திரை சாப்பிட்டு தூங்குனாளா ஒழுங்கா?
ഒന്നും தூங்கல.
தூங்கலை. சரியாக்கி தந்தா போதுமா?
ഇതൊക്കെ തരണം.
கால் வந்துட்டு வா, நீ இரு. இந்த பிள்ளைய தூர கொண்டு போங்க. தூக்குடா அந்த பிள்ளைய தூர கொண்டு போ. அலே நீயும் போ. கண்ணை மூடிக்க, அப்படி கண்ணை மூடி உட்கார். என்னைய அப்பா கருப்பசாமி மன ஆரோக்கியம் மாறா. ஒரு மூணு பொம்பளைங்க வாங்க, நல்ல பலமான பொம்பளை. ஒரு மூணு லேடிஸ் வாங்க, மூணு பொம்பளைங்க. ஆக பக்கச்சக்கா, உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். கட்டுமனை என்றால் வீடு. ரோட்ல இருந்து வலதுபுறமாக உள்ளே இறங்கி சில மரங்களெல்லாம் இருக்கிற இடத்தை கடந்து போனா உன்னுடைய வீடு. சரியானா? அதுல இருந்து ரெண்டே காலு கிலோமீட்டருக்குள்ள ரைட் சைட்ல போனா ஒரு அம்மனுடைய கோயில். இடதுபுறத்துல சென்றால் வேற்று மதத்தினுடைய பள்ளிகள் உண்டு. ஓகே, கால் ஒன்று வா. ரெண்டே கால் ஆண்டுகளாக கல்யாணம் முடிக்கணும் என்ற முயற்சிகள் செய்து எதுவுமே நடக்கல. வெளிநாட்டுக்கு போகணுங்கிற சிந்தனை வந்ததே தவிர செயல் நடக்கவில்லை. உண்மையா இல்லையாடா? இதனால சில தொழில்களை பார்த்து நஷ்டமும் நண்பர்களால் கடனும் மனவேதனையும் தேவையில்லாத வழக்கு விசாரணைகளையும் சந்திச்சிருக்கேன். கால் வந்துவா. என்னடா அவங்க சொல்ல மாட்டேங்கிறே?
இப்போ உன்னுடைய வீட்டுக்குள்ள போய் பார்த்தேன். வீட்டுல ஒரு பெண்ணடியாள் ஒருவள் உடல்நிலை சரியில்லாம இருக்கா. அது உங்க ஆத்தா, சரிதானே? அவளுடைய உடல்ல எதுவும் ஆபத்து வருமானு கேட்டேன். கருப்பசாமி அவளை ஆங்காரமா எந்திரிச்சு ஆரோக்கியமா வாழ வச்சா போதும்ல. வரக்கூடிய சிம்ம மாதம்,
சிம்ம மாசம் என்ன? சிங்கம்.
ஆ சிங்க மாதம், அசிங்க மாதம் இல்லை, சிங்க மாதம்,
ஓணம் சிங்கம் சிங்கம் சிங்கம்.
திருவோணம். திருவோண மாதத்துக்கு பின்பு உனக்கு ஒரு நல்ல ஸ்திரீ வசியம் ஒண்ணு கிடைக்கும். அது பப்ளிக்ல சில நண்பர்கள் மூலமாகவே கிடைச்சி அந்த பெண்ணை நீ கல்யாணம் முடிச்சு நல்ல முறையில வாழுவ. அதுக்குரிய வழியும் வகுத்து தாரேன், சொந்தமா உனக்கு வீடும் தாரேன். கால் வந்துட்டு வா. ஓஹோ, வச்சிருக்கானே, கேட்டு பார்ப்போம். இப்போ உனக்கு கொஞ்சம் பிரச்சனைனா கொஞ்சம் கடன்கள் இருக்கு, அதையும் தீர்த்து ஜெயிச்சு தந்தா போதும்ல. இந்தா வெற்றி ஆக்கி தரேன், நல்லா இரு. என்னை நினைச்சு கும்பிட்டுக்கா, ஜெயிச்சுக்கிட்டே இருப்ப, ஆனந்தமா இரு.
இன்னும் இங்க வருவீங்களா?
வரணும், எப்போ வேணாலும் வரலாம். மாலை மாலை போட போறாங்க. இதெல்லாம் கீழே வைங்களேன், மாலையை மட்டும் போடுங்க.
ஐயா,
தாங்க. ஓகே.
இப்போ பதினஞ்சாயிரம் ரூபாய் கேட்டீங்க, அதில் வந்து நாலாயிரம் ரூபாய் கட்டியிருக்கேன்.